பொன்னேரி அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீலட்சுமி நாராயண சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த இலவம்பேடு கிராமத்தில் சுமார் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீலட்சுமி நாராயண சுவாமி கோவில் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இக்கோவில் புதுப்பிக்கப்பட்டு திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலையில் மூன்று கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, காப்பு கட்டுதல், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் மேளதாளம் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் கொண்ட கலசங்களை தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் ராஜகோபுரத்தின் கலசங்களுக்கு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ஆலய விமானம், மூலவர், உற்சவர், பரிவார தெய்வங்கள், கொடிமரம் என புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆஹா, வெளிச்சமா இல்ல.
பின்னாடி இருக்கும் நபர்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி தெளித்தவுடன், புனித நீர் தெளித்தவுடன், தங்கள் மேல் பட்டவுடன் முன் முன்னிருக்கும் நண்பர்கள் பின் வந்து பின்னாடி இருக்கும் நண்பர்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபோன் தெரியல, ஃபோன் தெரியல, அவங்க தண்ணி ஊத்துறாங்க.